Hi friends, welcome to Virudhai Samayal. இன்றைக்கி நம்ம வீட்டில் ரொம்ப ரொம்ப டேஸ்டியான யம்மியான ஒரு ஜிலேபி கெண்டை மீன் குழம்பு எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம். மொதல் இந்த குழம்புக்கு என்னென்ன தேவைன்றதை நம்ம எடுத்து வச்சுக்குவோம். இது வந்து ஆற்று மீன் தான், ரொம்ப நல்லாயிருக்கும். நான் அன்றைக்கி 1 கிலோ வாங்கியிருக்கேன் ஜிலேபி கெண்டைன்னு. குழம்பு ரொம்ப ரொம்ப நல்லா வந்திருந்தது. இதுக்கு என்ன பண்ணலான்னு மொதல் பார்க்கலாம். ஒரு 150 காணும் சின்ன வெங்காயத்தை நல்லா பொடுசாக நறுக்கி வச்சுருக்கேன். 3 பச்சை மிளகாய், 2 தக்காளி பழத்தை நறுக்கி வச்சுருக்கேன். இது 1 கிலோ ஜிலேபி கெண்டை நல்லா கழுவி, அவங்க கடையிலே கழுவி தான் கொடுத்தாங்க. நம்ம வந்து உப்பு போட்டு ஒரு 7 தடவை 8 தடவை வாஷ் பண்ணிக்கணும். அப்போனா கவிச்ச வாடை இல்லாமல் இருக்கும். இது ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி எடுத்து ஊற வச்சுருக்கேன். இப்போ அடுப்பில் கடாய் வச்சுட்டு நல்லெண்ணெய் ஊற்றி செய்யுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு நான் நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் நல்லா காஞ்ச உடனே 1 ஸ்பூன் கடுகு உளுந்தம்பருப்பு, 1 ஸ்பூன் வெந்தயம் போட்டு நல்லா தாளிச்சுக்கோங்க. இதில் தாராளமாக வெந்தயம் நிறையா சேர்த்துக்கோங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துருக்கேன், வாசமாக இருக்கும். இப்போ வெங்காயத்தை பச்சை மிளகாவையும் சேர்த்துக்கிறோம். இது நல்லா வதங்கட்டும். வதங்கிறதுக்கு நம்ம லைட்டாக தான் எண்ணெய் ஊற்றிருக்கோம். ஏன்னா நம்ம குழம்பு வச்சு முடிச்சுட்டு கடைசியாக இதில் எண்ணெய் ஊற்றுவோம். இது வெங்காயம் நல்லா வதங்கட்டும். கோல்டன் ப்ரௌன் கலரில் நல்லா வதங்கணும். அவ்வளோ தூரம் நல்லா வதங்கட்டும். இந்த மாதிரி வதங்கின உடனே இப்போ நம்ம வெட்டி வச்ச தக்காளியை சேர்த்துக்கலாம். 2 தக்காளி பழம் சேர்த்துருக்கேன். நான் வந்து கடல் மீன், நகர மீன் இந்த மாதிரிலாம் வச்சோம்னா கூட்டி வச்ச குழம்பு தான் பண்ணுவோம். நான் அதுவும் செஞ்சுருக்கேன். அது தேவைன்னா நீங்கள் அந்த வீடியோவும் பார்த்துக்கோங்க. இது வந்து ஆற்று மீன் அப்படிங்கிறப்ப நமக்கு அந்த கவிச்ச வாடை கொஞ்சம் இருக்கும். அது இல்லாமல் இருக்கிறதுக்காக தான் இப்படி செய்கிறோம். இப்போ நம்ம தேங்காய் அரைச்சி வச்சுக்கலாம். ஒரு பத்தைன்னு சொல்லுவாங்க, ஒரு சில்லுன்னு சொல்லுவாங்க, அந்தளவுக்கு எடுத்திருக்கேன். அரை ஸ்பூன் சீரகம் சேர்த்துருக்கேன். 20-25 பல்லுக்கானும் சின்ன வெங்காயத்தை முழுசாகவே போட்டுக்கோங்க அரைக்கிறதுக்கு. வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கின உடனே இதில் 1 ஸ்பூன் உப்பு சேர்த்துருக்கேன். 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. 1.5 ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய்த்தூள், வீட்டில் உள்ள குழம்பு மிளகாய்த்தூள். அந்த எவ்வளோ குழம்பு பொடி சேர்க்குறோமோ அதே அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் சீரகத்தூள் சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகாவோட காரமும் இருக்கும், குழம்பு பொடியில் உள்ள காரமும் இருக்கும். ஒரு அரை ஸ்பூன் சீரகம் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. நம்ம அரைக்கிறதுல அரை ஸ்பூன் சீரகம் போட்டிருக்கோம், இப்போ அரை ஸ்பூன் போட்டிருக்கோம். இது நல்லா எண்ணெய் கூடி வதங்கின உடனே நம்ம கரைச்சி வச்ச புளியை இதில் சேர்த்துக்கலாம். புளி தண்ணியை நல்லா கவிச்ச வாடையே இல்லாமல் இருக்கும். பொதுவாகவே ஆற்று மீன்னா சில பேருக்கு பிடிக்காது, ஏன்னா அது ஒரு மாதிரி ஸ்மெல் வரும். நம்ம இந்த மாதிரி செய்கிறப்ப அந்த ஸ்மெல்லே வராது, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ஒரு தடவை இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். புளி தண்ணி ஊற்றினோடனே நல்லா புளியோட பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா அது கொதிச்சுக்கிட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம அரைச்சிட்டு வந்துடுவோம். இப்போ அரைக்கிறதுல ஒரே ஒரு தக்காளி பழத்தையும் சேர்த்து அரைச்சிருங்க. இதை கட் பண்ணி கூட போட்டுக்கோங்க. இப்போ நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்குது. இந்த நேரத்தில் நம்ம இப்போ அரைச்ச விழுது இதில் சேர்த்துக்கிறோம். தேங்காய், வெங்காயம், சீரகம், ஒரு தக்காளி பழம் சேர்த்துருக்கோம். இதை வந்து நல்லா தண்ணி ஊற்றி அரைச்சி குழம்புல சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு குழம்போட கன்சிஸ்டன்சி எவ்வளோ வேணும்னு பார்த்துக்கோங்க. நம்ம மீன் நிறையா வச்சுருக்கிறதுனால இது குழம்பு நிறையா தான் வேணும். இவ்வளோ இது கரெக்டாக இருந்த மாதிரி இருக்கும். இப்போ இதை எடுத்துகிட்டு இதில் உப்பு இருக்கான்னு கொஞ்சம் டேஸ்ட் பார்த்துட்டு உப்பு மட்டும் சேர்த்துக்கோங்க. இது சேர்த்து இந்த தேங்காய் சீரகத்தோட பச்சை வாசம் இருக்கும். மூடி போட்டு நல்லா கொதிக்க விடுங்க. அந்த பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா கொதித்து வற்றுன உடனே இந்த மீனை நம்ம கழுவி வச்ச மீனை இதில் சேர்த்துக்கலாம். இதில் வந்து நான் ஒரு 4 பீஸ் மட்டும் எடுத்து பொரிக்கிறதுக்கு எடுத்துக்கிட்டேன். மற்ற எல்லாத்தையும் இதில் சேர்த்தாச்சு. நல்லா கழுவிட்டு சேருங்க, இல்லைன்னா குழம்பு இதாயிரும். இது எல்லாத்தையும் சேர்த்து விட்டுட்டு கரெக்டாக டைம் கூட வச்சுக்கோங்க. 5 நிமிஷம் கொதிச்சா போதும். சிம்மில் வச்சு கொதிக்க விடுங்க. எண்ணெய் கூடி வரும். மீன் அவ்வளோதான். அந்த ஆற்று மீன் வந்து வெந்துடும், அவ்வளோதான். இப்போ நல்லா வெந்து வாசமாக இருக்குது. இந்த ஸ்டேஜில் ரொம்ப கிண்டி விடாதீங்க, உடஞ்சிரும். தண்ணி மட்டும் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. நல்லா குழம்பு வற்றுன உடனே ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு நல்லெண்ணெய் மறுபடியும் சேர்த்துக்கிறோம். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு ஜிலேபி கெண்டை மீன் குழம்பு. விருதுநகர் பக்கம் எல்லாத்துக்கும் இந்த குழம்பு ரொம்ப பிடிக்கும். நிறையா வீடுகளில் இந்த மீன் தான் அடிக்கடி செய்வாங்க. நல்லா சூடாக சாப்பாடு வச்சு பொரிச்ச மீன் வச்சு ஜிலேபி கெண்டை மீன் குழம்பு வச்சு சாப்பிட்லாம். நீங்களும் இந்த குழம்பை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு எப்படி வந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends. Virudhai Samayal channel உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.